மக்களே, நாம பயப்படுறதுக்காக நாம இந்த பதிவை பண்ணலை, நாம தயாரா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இந்த பதிவை பண்றோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், சில பேர் கேள்விப்படாமல் இருக்கலாம். பறவை காய்ச்சல் அப்படின்னு சொல்ற ஒரு பிரச்சனை வந்து நம்ம வேர்ல்டுல வந்து போயிட்டு இருக்கு. அதுலேயும் முக்கியமா பார்த்தீங்கன்னா மேலை நாடுகள்ல இந்த பிரச்சனை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுல 50 பேர் இறக்கக்கூடிய அளவுக்கு இதோட எஃபெக்ட் இருக்கும். நம்ம கோவிட்-19 நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு நம்ம வந்து பாதிப்படைஞ்சோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வைரஸ், இந்த புதிய நோய், இது புதிய நோய் கிடையாது. இது எப்போ வந்துச்சு, எப்படி இது பரிணாம வளர்ச்சி மக்களுக்கு இது நம்மக்கிட்ட நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க தெளிவாக சொல்கிறேன், நம்ம பயப்படுறதுக்காகவோ உங்களை பதட்டப்பட வைக்கிறதுக்காகவோ இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணல. நாம இந்த விஷயத்துல இருக்கிற அவேர்னஸை தெரிஞ்சுக்கணும். நாம எப்படி சேஃப்டியா இருந்தா பறவைகள் கிட்ட இருந்து இந்த பிரச்சனை நமக்கு வராம தடுக்க முடியும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு ஃபுல்லா பாருங்க. அப்பதான் கண்டிப்பா நாங்க சொல்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்ல முடியும். நம்ம ஃபேமிலியும் நம்மளையும் பாதுகாப்பா வச்சுக்க முடியும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனை, இந்த பறவை காய்ச்சல் அப்படின்றது அதுலயே டைட்டிலே இருக்கு மேட்ரு, பறவை காய்ச்சல் சொல்லிட்டு. ஸோ இது பறவைங்க கிட்ட, பேர்ட்ஸ் கிட்ட இருந்து தான் இந்த பிரச்சனை வந்து உருவாக சொல்றாங்க. நுண் நிமிடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அமிலங்கள் மூலயமா தான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம கிட்ட அதிகமா வந்து பரவுது. இது எப்படி என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அதோட எச்சங்கள், அதோட பராமரிப்பு விஷயத்துல நம்ம இருப்போம். சில பேர் வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ் அதிகமாக வளர்ப்பீங்க, அது ரொம்ப நல்ல விஷயம்தான். சில பேர் வந்து அது மேல இருக்கிற பிரியத்தால வந்து வீட்டுக்குள்ளேயே வளர்ப்பீங்க, வீட்டுக்கு வெளியிலயும் சில பேர் வளர்ப்பீங்க. ஸோ வீட்டுக்குள்ளேயும் சில பேர் வச்சிருப்பீங்க. ஆனா நாம பாதுகாப்பான முறையில நாம பேர்ட்ஸை கையாளும் போது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க அதை கையாளும் போது, கையாண்டுட்டு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா உங்களை கோவிட்-19 பண்ண மாதிரி தாங்க சேம்ங்க, வேற எந்த எஃபெக்டும் இல்லை. கோவிட்-19ல எப்படி நீங்க சுத்தமா சுகாதாரமா இருந்தீங்களோ, கையை இப்போ நார்மலா வாஷ் பண்ணிட்டு வந்துருவீங்க, கொஞ்சம் அந்த கெமிக்கல் வச்சு நம்ம வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரி நீங்க கோவிட்-19 யூஸ் பண்ண மாதிரி யூஸ் பண்ணிட்டு வெளியே வந்தீங்கன்னா சுத்தமாக கிளியர் ஆகிடும். நீங்கள் ரெண்டாவது வந்துட்டு குளிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஓகே. ரெண்டாவது வீட்டுக்குள்ளே எதனா பேர்ட்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதை எடுத்து வெளியில வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, இந்த பிரச்சனை சால்வ் ஆகிற வரைக்கும். ஏன்னா இது எப்போ ஒரு முறை தான் நிகழுது. இது அதிகமாக பார்த்தீங்கன்னா காட்டில் இருக்கிற பறவைகள்கிட்ட தான் வந்து இந்த பிரச்சனை உருவாகுது. ஸோ காட்டில் இருக்கிற பிரச்சனை வந்து எப்படி நம்ம நாட்டுக்கு வருது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எல்லா பேர்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா தெரியல, அது எல்லாம் காட்டில் இருக்குதுன்னா காட்டிலே இருக்காது. ஸோ வீட்டுக்கா, அதாவது நம்ம ஊருக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரவு நேரங்களில் பார்த்துட்டீங்கன்னா கூட நீங்கள் நம்ம ஊருக்கு மேலே வௌவால்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் பறக்கும். ஸோ எல்லா பேர்ட்ஸுமே எல்லா இடத்துக்கும் போகும் வரும். அங்கே நம்மளோட வீட்டோட பறவைகளும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புறாக்கள்லாம் பார்த்துருப்பீங்க கோவிலில் இருக்கும், வீட்டுங்களையும் சில பேர் வளர்ப்போம். அது மாதிரி சுத்தத்து வெளியில போயிட்டு ஃப்ரீயாக போயிட்டு வீட்டுக்கு வர பேர்ட்ஸும் இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து பறவைகள் மேலே ரொம்ப பாசமாகவும் பற்றாகவும் இருக்கும். ஸோ அவங்கள நம்ம ஃபேமிலியில ஒருத்தராக பார்த்து நம்ம வளர்க்குறோம். ஸோ நம்ம ஃபேமிலியில ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பேர்ட்ஸே நீங்கள் சுத்தமாக வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான மருத்துவர்கிட்ட போயிட்டு அதுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம், எதனா அந்த கூண்டில் தண்ணி, அதுக்கு வைக்கிற தண்ணியில இருந்து என்னென்ன மெடிசன் கொடுக்கணும், இது மாதிரி விஷயம்லாம் கூட நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு ஃபாலோ பண்ணி வாங்கி வச்சீங்கன்னா நம்ம குடும்பமாக நினைக்கிற அந்த பறவைகளை கூட நம்ம காப்பாற்ற முடியும். குறிப்பாக முக்கியமான விஷயம், இது எங்கே அளவுக்கு அதிகமாக பரவுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கோழி பண்ணை வச்சுருப்பாங்க இல்லைங்களா? நம்ம வந்து கோழியை சொல்றது குறை சொல்றதுக்காக நம்ம இது பண்ணல. ஸோ பெரிய அளவில் அவங்க தான் பண்ணையாக வச்சுருப்பாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 5,000 20,000 1 லட்சம் 2 லட்சம் கோழிங்க வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல இது மாதிரி பிரச்சனை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி பரவ ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனை நமக்குள்ள ஈஸியாக வரத்துக்கு ஒரு ரூட் அது மட்டும்தான். ஸோ அதிகப்படியாக கோழி இறைச்சி மூலயமா தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பரவுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே அந்த பண்ணையில் வேலை செய்கிறவங்க கிட்ட ஃபர்ஸ்ட்டு பரவ ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க அதுக்குள்ளவே இருப்பாங்க, அதையே சுவாசிப்பாங்க, எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து அப்படிதான் டைவர்ட் ஆகுது. இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த பிரச்சனை ஏதோ ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உடனே கவர்மெண்ட் வந்து தலையிட்டு அந்த ஏரியாவை பிளாக் பண்ணி அதை மொத்தத்தையும் வந்து அழிச்சோன்னு சொல்லிட்டு அழிச்சிட்டாங்க. மக்களுக்கும் தடை விதிச்சிட்டாங்க, யாருமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வட்டம் போட்டாங்க. கோவிட்-19 தடுப்பானை போட்டாங்கல்ல, அது மாதிரி டக்கு டக்குன்னு போட்டு லாக் பண்ணிட்டாங்க. நம்ம பக்கத்தில் கேரளாவோட பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக லாக் பண்ணி இந்த விஷயத்தை வந்து தடுத்துட்டாங்க. ஸோ இது அதிக அளவில் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசாங்கம் தலையிட்டு முழுக்க முழுக்க வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வர விடாம வட்டம் போட்டு பாதுகாக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு அரசுக்கும் ரொம்ப நன்றி. ஆனால் நாம பண்ற எல்லாரும் பண்ற சின்ன சின்ன தவறால தான் இந்த பிரச்சனை உருவாகும். தயவு செஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பேர்ட்ஸோ இல்லை வெளியிலேருந்து வரக்கூடிய பேர்ட்ஸோ இல்லை பறவையோ கோழியோ இது மாதிரி சம்திங் பறவைகள் அப்படின்னு நீங்க சொல்ற எல்லா விஷயத்துக்கிட்ட இருந்தும் இது நமக்கு வர வாய்ப்பு இருக்கு. நாம இந்த பதிவு மூலியமா என்ன சொல்ல விரும்புறோம்னா, கண்டிப்பா முக்கியமான விஷயம் நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ண, நம்ம குழந்தைங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்க அந்த குருவினால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், போய் விளையாடுவாங்க, கத்துற மாதிரி பண்ணுவாங்க. சில பேர் வீட்டுல கோழி வளர்த்துட்டு இருப்பீங்க. ஸோ கோழியை போயிட்டு குழந்தைங்க தூக்குவாங்க, விளையாடுவாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த பிரச்சனை சால்வ் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்ககிட்டயும் பெரியவங்ககிட்டயும் இருந்து இந்த பறவைகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க அதுக்கிட்ட போகாத மாதிரியும் பறவைகள் அவங்க கிட்ட வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அமெரிக்காவில் இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு இங்கே எலெக்ஷன் நடக்கிறதுனால பெருசாக தெரியல. ஆனால் அமெரிக்காவில் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க. கோவிட்-19 பிரச்சனை ஆச்சு இல்லைங்களா, அது மாதிரி லாக்டவுன் அப்படி பண்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இதோட வீரியத்தன்மை, இதோட இந்த COVID-19 எப்படி நம்ம அதிக அளவில் ஆக்சிஜன் கிடைக்காம சுவாசிக்க முடியாம கஷ்டப்பட்டு மக்கள் வந்து இறந்தாங்களோ அதே மாதிரி இதுவும் வந்து பயங்கர பவர்ஃபுல்லு. அதை விட 50 மடங்கு 100 மடங்கு பவர்ஃபுல்னு சொல்றாங்க. மீடியாக்களில் கூட இது நியூஸ் வந்து வெளியே வந்துச்சு. சரி, நம்ம மக்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமோ இல்லை தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு முறை சொல்லுவோம். ஏன்னா நாம இது மாதிரி நல்ல பதிவுகளை தான் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். மக்களுடைய அவேர்னஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களுடைய பாதுகாப்பு நம்ம முக்கியம். மக்களுடைய இந்த சமுதாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ஜென்ரேஷனை நாம பக்காவா எடுத்துட்டு போகணுன்றதாக தான் சொல்லிட்டு இருக்கோம். மெயினா குழந்தைங்களை பறவைகள்கிட்ட அண்டை விடாதீங்க. பறவைகள் உங்க குழந்தைகிட்ட வந்தாலும் விடாதீங்க, தள்ளி தூரமா தூக்கி எடுத்து வச்சிருங்க. சில பேர் மாடியில வச்சிருப்பீங்க. அது மாதிரி விஷயம்லாம் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு ரொம்ப சுத்தத்தை மெயின்டைன் பண்ணுங்க. அதுதான் மெயின். அதான் சுத்தம், அவ்வளோதான், வேற விஷயம் இல்லை. நீங்க சுத்தமா கிளீனா இருந்தாலே எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து தயாரா இருக்கணும் எல்லா விஷயத்துக்காகவும். இதுல முக்கியமான விஷயம், இது எப்போ முத முத உருவாச்சு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். முத முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பறவை காய்ச்சல் எப்போ இது பறவை காய்ச்சல் பறவைகள் மூலியமா மனிதர்களுக்கு ஷிஃப்ட் ஆகுது அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்கன்னா 1997 தான் இந்த பிரச்சனை வந்து முத முதல்ல பார்த்தீங்கன்னா பறவை காய்ச்சல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த வைரஸ் தொற்று வந்து ஏற்படுது. ஸோ இந்த வைரஸ் தொற்று பார்த்தீங்கன்னா என்ன பண்ண WHOல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, WHO health organisation சொல்லுவாங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ அந்த WHOல என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பறவைகள் மூலியமா பரவக்கூடிய இந்த பறவை காய்ச்சலை நாம அவாய்ட் பண்ண சொன்னா நாம அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தாலே போதும், இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். ஆனா இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு வைரஸ். இந்த வைரஸ் பாதிப்படைஞ்சா கண்டிப்பா வந்து அது அந்த நம்ம தடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை அது காலி பண்ணிடும் அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா இதுல ஒரு 100 பேர் பாதிக்கப்படுறாங்கன்னா பாதி பேர் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஏன்னா இதோட வீரியத்தன்மை சொல்லுவாங்க இல்லையா, அந்த நோயோட எஃபெக்ட் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரமா வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணிடும். ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு அப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு நேம் கொடுக்குறாங்க அந்த வைரஸுக்கு, H5N1 அப்படின்னு சொல்றாங்க. H5N1 அப்படிதான் வந்து இந்த வைரஸோட நேம். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைரஸ் நம்மளை தாக்குனா COVID-19 எப்படி உடனே தெரியுதோ அது மாதிரி இது தெரியாது. ஏன்னா இது நமக்குள்ள போனதும் நமக்குள்ளவே டிராவல் பண்ணி நம்மளை முழுசா ஆக்கிரமிப்பு பண்ணதுக்கு அப்புறம் தான் இது சிம்டம்ஸ் காட்டும். ஏன்னா இதோட சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதான், லைட்டாக ஜுரம் வர மாதிரி இருக்கும், லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், தசைப்பிடிப்பு இருக்கும், ரொம்ப பெருசா நம்மளை பாதிப்பு ஆக்கிடாது. ஏன்னா இது உள்ளுக்குள்ளவே இருந்து அதிகமாக ஆகும்போது தான் இது வெளியே காட்டும். இன்னைக்கு சாதாரண ஜுரம் சொல்லிட்டு நம்ம கேஷுவலாக போவோம் வருவோம். ஸோ அதனால சிம்பிளாக ஜுரம் வரவங்களாம் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கிளைமேட் சுச்சுவேஷனால நம்மளுக்கு ஜுரம் வர வாய்ப்பு இருக்கு. நம்ம அதுக்காக சொல்ல விரும்பல. ஏன்னா இந்த விஷயம் வந்து அது மாதிரி ஒரு சாதாரண விஷயமே நம்ம காமிச்சிட்டு கடைசியாக தான் இது நம்மளை அதிரடியில் இறக்கும். அதனால தான் நம்மளால வந்து மீண்டு வர முடியுது. அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ முழுக்க முழுக்க நீங்கள் வீட்டில் செல்ல பிராணிகளாக பறவைகளை வளர்த்தாலும் சரி, முக்கியமாக பறவைகள் சரணாலயம், ரெண்டாவது இது மாதிரி பறவைகள் இருக்கிற அதிகமாக கூடுற இடம், இது மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது தான். நம்ம வந்து போகக்கூடாது, அவாய்ட் பண்ணுங்கன்னு நம்ம அதுக்காக சொல்ல விரும்பல. நாம சேஃப்டியாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான். நம்ம இருந்தால் தான் பறவைகளையே காப்பாற்ற முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாலே போதும், நம்ம சேஃப்டியாக இருக்கலாம். உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த நோயோட தாக்கம் எந்தெந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்து WHO வந்து சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில நாடுகள் தான் இருக்குது. அந்த நாடுகளோட லிஸ்ட்டு பார்த்துருவோம் நம்ம. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா Cambodia, China, Indonesia, Japan, Laos, தென்கொரியா, தாய்லாந்து, வியட்நாமு, மலேசியா, துருக்கி, Kazakhstan, Mongolia, Russia, Romania. நம்ம இந்தியா கொஞ்சம் லைட்டாக தான். ஆனால் இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 மில்லியன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பறவைகள் மட்டுமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கிருந்து டிராவல் பண்ணுச்சுன்னா அது வந்து மனிதர்கிட்ட 100 மில்லியன் அளவுக்கு மனிதர்கள்ட்ட பரவ ஆரம்பிச்சதுன்னா அவ்வளோதான், பாதி வேர்ல்டு அழிஞ்சிரும் அப்படின்ற அளவுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா சமாளிக்கவும் முடியாதாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம். இது சாதாரணமாக தான் இருக்கும், இது பெருசாகவே தெரியாது நமக்கு, சாதாரணமாக தான் இருக்கும். நீங்கள் நம்ம வீட்டையும் நம்ம வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகள், அதாவது பறவைகள் வச்சிருக்கக்கூடிய செல்ல பிராணிகளாக நம்ம வளர்க்குறோம். அந்த விஷயத்தை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு சுத்தமாக மெயின்டைன் பண்ணாலே இந்த பிரச்சனை நம்ம தப்பிக்க முடியும். இது கேஷுவலாக ரொம்ப சாதாரணமாக நீங்கள் பண்ணணும்னு சொன்னால் இப்படி பண்ணலாம். ரொம்ப அவேர்னஸோட பண்ண சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிற யாரையும் அதுக்கிட்ட இருக்க நம்ம வீட்டில் வச்சிருக்கோம்னு சொன்னீங்கன்னா கூட உள்ளே இருந்தால் அதை எடுத்து வெளியே வச்சுட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயத்துலேருந்து நாம கண்டிப்பாக ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, பறவைகள் கிட்ட இருந்தா இந்த விஷயம் நம்ம கிட்ட வருது, அவ்வளோதான் மேட்ரு. இது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பறவை கிட்ட இருந்தா நம்ம கிட்ட வருது. இன்னொரு கோவிட்-19 மாதிரி ஒரு மனுஷங்கிட்ட வந்து மனுஷங்கிட்ட இருந்து நம்ம கிட்ட வர வாய்ப்பே இல்லை. பறவைகிட்ட தான் நம்ம வருது. ஸோ பறவைகிட்ட இருந்து நம்ம தள்ளி இருந்தா இந்த பிரச்சனை நம்ம தீர்ந்தது, அவ்வளோதான். அதே மாதிரி வீட்டுக்கு மேலே சின்ன சின்ன டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். வீட்டுக்கு மேலே எதனா வாட்டர் டேங்க்லாம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ்அப்லாம் வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியிலேருந்து எங்கன்னா ஒரு பறவை பறந்து வந்து கூட அதில் அங்கே வந்து உட்காந்து அது உடம்பு சிறப்பாக நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தண்ணியெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மூடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பறவைக்காக ஒரு கப்பில் தண்ணி எடுத்து கூட வச்சிருங்க, இல்லை ஒரு குண்டால தண்ணி எடுத்து கூட வச்சு நம்ம கூட ஒரு பதிவு போட்டிருப்போம். இந்த வெய்ய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து போய் பாருங்க. நம்ம தண்ணி வைக்கணும், பறவைகள்லாம் தண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சரியான நேரமாக தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஃப்டிக்காக தனியாக வைக்கிறது வேற விஷயம். ஆனால் நம்மளுடைய வாட்டர் டேங்கு இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக போய் பாருங்களேன், 1-2 கண்டிப்பாக திறந்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து நீங்கள் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களை பறவைங்கிட்ட தயவு செஞ்சு விளையாட விடாதீங்க. நம்ம வீட்டில் குறிந்த ஃபுட்டு போடுறதோ இது பண்ணுறதோ அது பண்ணுறதோ இது மாதிரி அந்த மாதிரி விஷயம் வேணாம். கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துருவோம். இந்த பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னா மேட்ரு ஓவரு. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். எந்த பறவை நினைக்கிறீங்களோ நீங்கள் சந்தோஷமாக வளர்க்கலாம். ஸோ அரசாங்கம் சில பறவை தடை பண்ணியிருப்பாங்க, அது மாதிரி பறவைகளை வாங்கி வளர்த்துறாதீங்க, பிரச்சனை ஆகிட போகுது. ஸோ எதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணுமோ, எதெல்லாம் நம்ம வளர்க்க முடியுமோ அதெல்லாம் வளர்க்குறது தப்பே இல்லை. இந்த பதிவு மூலம் நம்ம தெளிவாக ஒன்றே ஒன்றா சொல்லிக்க விரும்புகிறோம். நாமளும் நம்ம குடும்பமும் நம்மளை சுற்றி உள்ளவும் நம்ம சமுதாயமும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை பதிவு பண்ணுறோம். தயவு செஞ்சு இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு தெரிய வரும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், பயணமும் பெறலாம். ஓகே, நன்றி, வணக்கம். மறந்துட்டேன், நாளைக்கு 6 to 7 உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.